சோளங்குருணி கண்மாய் நீர் வயல்களில் புகுந்ததால் சுமார் அறுபது ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த கத்திரி, வெண்டை, கடலை, மல்லிகை பயிர்கள் சேதமடைந்தன. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சோளங்குருணி மற்றும் அதன் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கு விவசாயமே பிரதான தொழிலாக இருந்து வருகின்றது. இந்நிலையில் சோளங்குருணி கண்மாயிலிருந்து நிலையூர் கம்பிக்குடி கால்வாயில் பாசனத்திற்காக நீர் திறக்கப்பட்டிருந்தது. சோளங்குருணி கண்மாய் அதன் முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் உபரி நீர் கிழக்கு பக்கம் உள்ள வயல்களில் புகுந்தது. இதனால் ஆறு அறுபதுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த கத்திரி, வெண்டை, கடலை, மல்லிகை உள்ளிட்ட பயிர்கள் சேதமடைந்துள்ளன. கடந்த நான்கு ஆண்டுகளாக நிலையூர் கம்பிக்குடி கால்வாயில் பாசனத்திற்கு நீர் திறந்து விடப்படும் போதெல்லாம் சோளங்குருணி கண்மாய்க்கு கிழக்கு பக்கம் வடிகால்வாய் இல்லாததால் உபரி நீர் வயலுக்குள் புகுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்துவதாகவும், இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே சோளங்குருணி கண்மாய்க்கு கிழக்கு பக்கம் வடிகால்வாய் அமைக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த தண்ணி நிலையூர் கம்மாயிலிருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக இதே மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்கு. அஞ்சு வருஷமாக எங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கருக்கு மேலே விவசாயம் நஷ்டமாகிக்கிட்டு தான் இருக்கு. நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சம்சாரிகள் இது இந்த கம்மாய்க்குள்ள வந்து மாட்டிக்கிட்டு தான் கிடக்கோம். நாங்கள் ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே நினைச்சோம் சார். நாங்கள் ஒரு சம்சாரி மட்டுமே பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே அதில் வருமானம் எடுப்போம் சார். அது எதுவுமே இல்லாமல் வேஸ்ட்டாகவே போச்சு சார். இதை வந்து கவர்மெண்ட்ல பார்த்து இது என்னன்றதை நடவடிக்கை எடுத்து தரமுறை கேட்டுக்கொள்கிறோம்.